Arani தொகுதி மக்களின் கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றவில்லை என்றால் வரும் தேர்தலில் மக்கள் எங்களின் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டாம் என அத்தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் கணேஷ்குமார் தெரிவித்துள்ளார். ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் பாமக வேட்பாளராக கணேஷ்குமார் போட்டியிடுகிறார். இந்நிலையில் வந்தவாசி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தொடர்ந்து வேட்பாளர்களுக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். பின்னர் மக்களிடம் பேசிய வேட்பாளர் கணேஷ்குமார், திமுக அரசு மதுபான கடைகளை மூடுவது, சமையல் எரிவாயு விலை குறைப்பு போன்ற வாக்குறுதிகளை அளித்துவிட்டு எதையும் நிறைவேற்றவில்லை என குற்றம் சாட்டினார். மேலும் தேர்தல் வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றவில்லை எனில் வரும் தேர்தலில் தங்களுக்கு வாக்களிக்க வேண்டாம் எனவும் கூறினார்.
தமிழ்நாட்டிலே அதுக்கு தர முடியல. இப்ப நானா மோடி பிரதமர் ஆகணும் ஓட்டு போடுவேன்னு கேட்கறேன். அவங்க யாரை கேட்பாங்க? யாரை பிரதமர் ஆகணும் தெரியாது. மு க ஸ்டாலின் பிரதமர் ஆக போறோம். பூரா போய் ஏமாத்தனு சொன்னா அஞ்சு ரூபா குறைக்கிறேன் நாங்கள் டீசலுக்கு குறைச்சாங்கல்ல, இப்போ ஓட்டு போடுங்க முப்பது ரூபா குறைக்கிறேன்றான். அஞ்சு ரூபா குறைக்க முடிஞ்சா எப்படி முப்பது ரூபா குறைப்போம்? சிலிண்டருக்கு நூறு ரூபா குறைக்கிறேன் நாங்கள் போன தேர்தலில் குறைச்சாங்களே, இப்போ ஓட்டு போடுங்க ஐநூறு ரூபா குறைக்கிறேன்றான். போன தேர்தலில் வந்து இதே கேட்டிருப்பீங்கல்ல, உங்களுக்கு செய்யல, செய்யாதவனு ஓட்டு போடாது. முடிவு எடுக்கிறீங்களா? நாளைக்கு நான் செய்யலைன்னா எனக்கும் போடாது. நான் இப்ப சொல்லிட்டு போறேன்ல, அடுத்த தேர்தல் வரதானே போகுது, வரும் தானே. நான் செய்யாம உங்க முன்னாடி வந்து நின்னா என்ன பண்ணணும்? என் கட்சிக்கே போடக்கூடாது.